என்னாச்சு?
மேடம், அந்த வித்யா எஸ்கேப் ஆயிட்டா மேடம். அவளோட ஆளு தான் இவன். அதனாலதான் புடிச்சு வச்சிருக்கோம் மேடம்.
பேர் என்ன?
காசி மேடம்.
அந்த வித்யா எங்க?
சேட்டுக்கிட்ட எடுத்துட்டு போய் நகையெல்லாம் வித்துட்டு பணத்தை எடுத்துட்டு வான்னு சொல்லுச்சு. திரும்ப வந்து பார்த்தா வித்யா அக்கா அங்க இல்ல. இவங்க ரெண்டு பேரும் தான் இருந்தாங்க.
இப்ப அவ எங்க இருக்கான்னு தெரியுமா தெரியாதா?
தெரியாது மேடம்.
டேய், திரும்ப திரும்ப அதே பொய் சொல்லிட்டு இருக்காத, ஒழுங்கா உண்மைய சொல்லு.
மேடம், அதான் சொல்றேன்ல, எனக்கு தெரியாது மேடம். நிஜமாவே தெரியாது மேடம்.
இங்க பாரு, நான் 5 வரைக்கும் எண்ணுவேன், அதுக்குள்ள சொல்லிடு.
5 இல்ல மேடம், 50 வரைக்கும் என்னாலும் எனக்கு தெரியாது மேடம்.
1,
எனக்கு தான் தெரியாதுன்னு சொல்றேன்ல.
2,
ஏன் மேடம் தேவையில்லாம டைம் வேஸ்ட் பண்றீங்க?
3, 4,
அட என்ன மேடம், நான் இவ்வளோ தூரம் சொல்றேன்.
திரும்ப 1 2 3ன்னு எண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
5.
மேடம் மேடம் வேண்டாம் மேடம், சுற்றாதீங்க மேடம்.
ஒரு அளவுக்கு தான் பொறுமையா இருப்பேன்.
வேண்டாம் மேடம்.
ஒழுங்கு மரியாதையா உண்மையை சொல்லிடு, இல்ல இதுல இருக்கிற மொத்த புல்லட்டையும் உள்ள இறக்கிடுவேன்.
மேடம் வேண்டாம் மேடம். மேடம் வேண்டாம் மேடம், நான் சொல்லிடுறேன் மேடம், சொல்லிடுறேன். இந்நேரம் வித்யா அக்கா குமரன் சாரை தான் பார்க்க போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
குமரனா? அது யாரு?
வித்யா அக்கா அவரை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொல்லிச்சு.
இப்ப அந்த குமரன் எங்க இருப்பான்?
அது எனக்கு தெரியாது மேடம்,
இத பாரு, என்ன டென்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்காத, யோசிக்கவே மாட்டேன் சொல்லிட்டேன். போட்டு தள்ளிட்டு போய்கிட்டே இருப்பேன்.
சத்தியமா தெரியாது மேடம். தெரிஞ்சா சொல்லிடுவேன் மேடம். எனக்கு என் உயிர் தான் முக்கியம், நம்புங்க மேடம்.